இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற ஏழரை பரப்பு வெற்று காணி விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியிலிருந்து செல்வச்சன்னதி ஆலயத்தை நோக்கி போகிற பிரதான வீதியிலிருந்து கிளை வீதியில் 150 மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. இந்த காணியை நீங்கள் வேண்டுறண்டா நேரடியாக உரிமையாளருடைய விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். இந்த காணி சரியாக எந்த இடத்துல இருக்குது, உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த காணி பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ இந்த வீடியோவை பார்ப்போம். இப்போ நீங்கள் அச்சுவேலி செல்வச்சன்னதி பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பக்கம் போனீங்களா அச்சுவேலி, அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் மற்ற பக்கம் செல்வச்சன்னதிக்கு போகிற பிரதான வீதி. இந்த பிரதான வீதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வலதுகை பக்கமாக இருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாக இருக்கிற காணி தான் விற்பனைக்கு இருக்குது. இந்த கிளை வீதியால் நேராக போகும் பொழுது அந்த நீல கேட்டு தெரிகிற அந்த நேரே இந்த கிளை வீதியின் நேரே இருக்கிற ஏழு பரப்பு காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணின்ற உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட முழுமையான விளக்கத்தை நான் ஒவ்வொன்றா தாரேன். இந்த ஏழரை பரப்பு காணியை பார்த்தோம்னா இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காளி கோவிலுக்கு நேராக முன்னுக்குத்தான் இருக்குது இந்த ஏழரை பரப்பு வெற்று காணியும். இந்த காணி பற்றிய மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை சுற்றி வீடுகளும் இருக்குது. இந்த காணியின் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் வீடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியின் வலது பக்கம் இருக்கிற வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏழரை பரப்பு காணியும் இரண்டு தேவைகளுக்காகவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். வீடு கட்டுறது அப்படி என்று சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் தோட்டம் செய்கிறது அப்படி என்று சொன்னாலும் செய்து கொள்ள முடியும். இரண்டு தேவைகளுக்காகவும் இந்த ஏழரை பரப்பு காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ஏழரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விளக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஏழரை பரப்பு காணிகளில் இந்த காணிகளில் ஒரு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. இந்த காணிக்குரிய பொதுவான வெட்டு கிணறு உண்டு இந்த ஏழரை பரப்பு காணிக்கே இருக்குது. இந்த காணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரதேசம் நல்ல தண்ணி பிரதேசத்திலாம் இருக்குது. இந்த கிணத்துக்குரிய தண்ணி நல்ல தண்ணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விளக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை பிரித்து வாங்க முடியுமா, இந்த ஏழரை பிறப்பு காணியை பிரித்து வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் உரிமையாளர் பிரித்து தர மாட்டார். நீங்கள் வேணுமென்று சொன்னால் ஒரு 2-3 பேராக இணைந்து இந்த காணியை கொள்வனவு செய்து கொள்ள முடியும். நீங்கள் வாங்கி போட்டு இந்த காணியை 2-3 பேராக பிரித்து கொள்ள முடியும். உரிமையாளர் விற்கும் பொழுது ஒரே அடியாக ஏழரை பிறப்பும் சேர்த்து தான் விற்பார். நீங்கள் வேணுமென்று சொன்னால் ஒரு 2-3 பேராக சேர்ந்து பிரித்து வாங்குறேன்டாலோ, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரே ஆள் ஏழரை பரப்பு வாங்குறேன்னு சொன்னாலோ வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலாக இந்த காணிக்குரிய விலையை பார்ப்போம். மொத்தம் ஏழரை பரப்பு இருக்குன்னு பார்த்துட்டோம். அச்சுவேலியிலிருந்து செல்வச்சன்னதிக்கு போகிற பிரதான வீதியில் தம்பால சந்தையிலிருந்து 300 மீட்டர் தூரத்தில், அதாவது சம்பால சந்தையிலிருந்து 150 மீட்டர் வந்தோம்னு சொன்னால் அந்த பிரதான வீதியிலேருந்து கிளை வீதியிலே ஒரு 150 மீட்டர் போனோம்னா மொத்தம் தம்பால சந்தையிலேருந்து 300 மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. அடுத்ததாக இந்த ஏழரை பரப்பு காணிக்குரிய விலையை பார்ப்போம்.
இந்த ஏழரை பரப்பு காணி ஒரு பரப்பு காணிக்கு உரிமையாளர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லி ஒரு பரப்பு காணிக்கு அவர் 25 லட்சம் ரூபா சொல்கிறார். மொத்தம் ஏழரை பரப்பு காணி இருக்குது. ஒரு பரப்புக்குரிய விலை தான் 25 லட்சம். அது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. நீங்கள் மொத்தமாக கொள்வனவு செய்யும் பொழுது நீங்கள் பேசி தீர்மானித்து கதைச்சு வாங்கிக் கொள்ள முடியும். அவர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை ஒரு பரப்புக்கு 25 லட்சம். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் கொள்வனவு செய்து கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விவரத்தை பார்ப்போம். உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கம் இப்போ நீங்கள் இந்த டிஸ்பிளேயை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இதில் 3 இலக்கம் விழுந்து கொண்டிருக்குது. 2 உள்ளூர் இலக்கங்கள், யாழ்ப்பாண இலக்கங்கள், மற்றது ஒரு வெளிநாட்டு இலக்கம். நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ளலாம். மேலே இருக்கிற நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது, கீழே இருக்கிற நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட இந்த தம்பாலை சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற காணி சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கலை நீங்கள் வெளிநாட்டிலேயும் மேற்கொள்ள முடியும். இந்த உள்ளூரில் நீங்கள் இந்த காணியை வாங்க விரும்பினால் உங்களோட பண கொடுக்கல் வாங்கலை வெளிநாட்டிலேயும் மேற்கொள்ள முடியும். இந்த வெளிநாட்டில் இருக்கிற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற யாராவது இந்த காணியை வாங்க விரும்பினால் நீங்கள் இதில் இருக்கிற கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் அதுக்குரிய விலையை பேசி அங்கே வெளிநாட்டிலேயே அதுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்து கொள்ள முடியும். காணியை நீங்கள் இஞ்சி எழுதி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதுபோல் உங்களோட காணிகள் வீடுகளையும் விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் இதே தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி ஒரு விளம்பரப்படுத்தி உங்களோட தொலைபேசி இலக்கத்தோடு இதில் போடுறபடியாக யாராவது தேவையானாக்கள் உங்களுக்கு தொடர்பு கொள்ளுவினம், நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். உங்களோட காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்கன்னா இப்போ இதில் தெரிகிற கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இந்த வீடியோவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.